தீபம் சேனல் பார்வையாளர்களுக்கு நமஸ்காரம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும் மற்றும் இந்த சேனலை லைக் செய்யவும் மற்ற உறவினர்கள் நண்பர்களுக்கு இந்த சேனலை அறிமுகம் செய்ய வேண்டுகிறேன். தங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும்.
ஓம் ஹர ஹர நம பார்வதி பதயே.
ஹரமகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பரஸ்பர தபசம்பத் பலாயுத பரஸ்பரோ பிரபஞ்ச மாதா பிதரோ பிராஞ்சோ ஜாயா பதீஸ்து மகா சர்வஜதா திருப்திரனந்த போத ஸ்வதந்திரதோ நித்யமலுப்த சக்திஹ அனந்த சக்திஷ்ச நிராமயாத்மா விசுத்த தேகத்வ சிவத்வமேதி. திரிசூலம் என்கின்ற ஒரு திவ்ய கஷேத்திரம்னு சொல்லலாம். அதாவது குலோத்துங்க சோழர்களாலே இந்த ஆலயமானது சோழர் காலத்து கோவிலாக 1000 வருடங்களுக்கு மேலாக இந்த கோவில் நிர்மாணித்து குலோத்துங்க சோழர்களாலே இந்த ஆலயம் கட்டப்பட்டு சென்னையிலே மலை மேல இருக்கக்கூடிய ஒரு சிவன் கோவில்னா நம்ம அந்த திரிசூலம் திரிபுர சுந்தரி அம்பிகா சமேத திரிசூலநாதர் பிரம்மபுரீஸ்வரர் பிரம்மா பூஜை செய்ததாக ஒரு ஐதீகம். அப்படி இந்த கடல் சார்ந்த பூமி இந்த சென்னை பிரதேசம் எல்லாம் சமுத்திர தீரத்துல பெரிய பெரிய ஆலயங்கள்லாம் இருக்கு. திருமயிலை கபாலீஸ்வரர் கோவில், அதுபோல திருவான்மியூர் வால்மீகீஸ்வரர் கோவில், அதுபோல திருவொற்றியூர் பிரசித்தமான க்ஷேத்திரங்கள்லாம் இருக்கக்கூடிய கடல் சார்ந்த கடல் தீரத்தில் இருக்கக்கூடிய சமுத்திர தீரத்தில் இருக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரம் இந்த சென்னை க்ஷேத்திரத்துல. மலை மேலே ஒரு சிவாலயம், கையிலை மலையில எப்படி பரமேஸ்வரன் இருக்காரோ அது மாதிரி மலை மேல இருக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரம்னு பார்த்தா இந்த திரிசூலம்னு சொல்லக்கூடிய திருச்சூரம்னு கூட அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் வாழும்போது திருச்சூரம்னு சொல்லியிருக்காங்க. அதுபோல இந்த க்ஷேத்திரமானது இன்னொரு பேரையும் சொல்லியிருக்கு. அதுல வந்து சதுர்வேதி மங்கலம்னு சொல்லக்கூடிய ஒரு பெயர் உண்டு. அதாவது ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வ வேதம்னு 4 வேதங்கள். அந்த 4 வேதங்களுக்கு நடுவிலே இருக்கக்கூடிய 4 மலைகள் இங்க இருக்கு. அது போல திரிசூலம், பல்லாவரம், இது மாதிரிலாம் 4 மலைகளுக்கு நடுவுல இருக்கக்கூடிய ஒரு க்ஷேத்திரமாக சிவபெருமானுடைய மூச்சு காற்றிலிருந்து வந்தது 4 வேதங்கள். அப்படி அந்த 4 வேதங்களுக்கு நடுவிலே ஒரு ஆகமத்தை போன்று அந்த இறைவன் இங்கே நமக்கெல்லாம் பல நூற்றாண்டு 1000 ஆண்டுகளுக்கு மேலே அருள் பாலித்து வருகிறார். இந்த ஆலயம் பல சிவபக்தர்களாலே இந்த ஆலயத்திலே பல வருடங்கள் மிக சிறப்பான முறையிலே இந்த ஆலயத்திற்கு நிறைய பேர் கைங்கரியங்கள்லாம் செய்திருக்காங்க. அதான் சிறிய சிறிய கைங்கரியம். ஒரு காலத்துல வந்து எண்ணெய் இது மாதிரிலாம் இல்லாத காலத்துல இருந்து சிவபக்தர்கள்லாம் ரொம்ப தெரியாது எல்லாருக்குமே இந்த ஆலயமானது. அப்படியெல்லாம் சிவதொண்டர்கள்லாம் இங்க நிறைய பேர் வந்து கைங்கரியங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. எப்பவுமே வந்து இந்த சிவாலயத்துல சிவராத்திரி ரொம்ப விசேஷமா நடைபெறும். அது போல நவராத்திரி நடைபெறும். அது போல பிரதிமா ஆர்திரா தரிசனம், கார்த்திகை சோமவாரம் போன்ற திருக்கல்யாண நிகழ்ச்சி எல்லாம் நடைபெறும். பங்குனி உத்தர வழிபாடெல்லாம் திருக்கல்யாணம் நடைபெறும். இப்படியெல்லாம் நமது ஆலயத்திலே மிக சிறந்த முறையிலே வழிபாடு ஸ்தலமாக ரொம்ப விசேஷ ஸ்தலம். ஏன்னா இந்த ஆலயத்துல கருங்கல் திருப்பணி சோழர் காலத்திலே செய்யப்பட்டு, அதாவது கஜபிருஷ்ட விமானம்னு சொல்லுவாங்க. இந்த சுவாமியினுடைய அந்த விமான கருவறையே வந்து என்னன்னா அப்படி அந்த ஒரு வட்டமாக இருக்கக்கூடிய அந்த கஜபிருஷ்டம் என்று சிவாகமத்திலே கூறுவார்கள். அதாவது யானையினுடைய பின்புறத்திலே எப்படி இருக்குமோ அது போல அந்த விமான கோபுரம் அலங்கரிக்கப்பட்டு கருங்கல்லிலே அந்த கோஷ்ட தேவதைகள் என்று சிவாலயத்திலே உண்டு. அதாவது நர்த்தன கணபதி என்று எல்லாம் கூறுவார்கள். தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, விஷ்ணு துர்க்கை என்று சொல்லக்கூடிய துர்க்கை அம்மன். இது போல அந்த துர்க்கை எல்லாம் வந்து அந்த கருவறையிலிருந்து அந்த செவுர், மதில் செவுர், அந்த கருங்கல் செவுரிலே அந்த பிம்பங்கள் எல்லாம் அப்படியே வடிவமைத்திருப்பார்கள்.
எப்படி மதுரையிலே அந்த திக்கஜங்கள்லாம் எப்படி இருக்கிறதோ, அந்த மதுரை கோவில்ல பார்த்தீங்கன்னா யானைகள்லாம் அப்படியே அந்த கருவறையிலேயே சுத்தி அந்த யானைகள் இருக்கும். அது போல இங்க வந்து என்னன்னா அந்த கருவறையை சுற்றியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாகராஜ யஜ்ஞோபவீத கணபதி, தட்சிணாமூர்த்தி, யோக தட்சிணாமூர்த்தி, ஞான தட்சிணாமூர்த்தின்னு இங்க வருகின்ற மக்கள் எல்லாம் அந்த தட்சிணாமூர்த்தியினுடைய அனுகிரகத்தினாலே குழந்தைகள் எல்லாம் நல்ல ஒரு ஞானத்தை, நமசிவாயவே ஞானமும் கல்வியும், நமசிவாயவே நானறிவிச்சையும், நமசிவாயவே நாணவின்றேத்துமே, நமசிவாயவே நன்னெறி காட்டுமே என்று கூறுவார்கள் அப்பருடைய தேவாரம். அதுபோன்று இந்த ஞான தட்சிணாமூர்த்தி, யோக தட்சிணாமூர்த்தியாக இங்கே நல்ல ஞானத்தை குழந்தைகளுக்கெல்லாம் அருள் பாலித்து வரும் யோக தட்சிணா வீராசன, யோக வீராசன தட்சிணாமூர்த்தி இங்கே அருள் பாலித்து வருகிறார். அதுபோன்று மார்க்கண்டேஸ்வரர் என்று அந்த இறைவனுடைய பிராகாரத்திலே வாயு மூலையிலே அந்த பானலிங்கமாக 8 பட்டை உடைய ஒரு லிங்கமானது மிருத்யுஞ்சயர்னு பேர். எப்படி திருக்கடையூர்ல மிருத்யுஞ்சேஸ்வரர்னு சொல்றோமோ அது மாதிரி இந்த வாயு மூலையில அந்த பானலிங்கம் எல்லா இடத்துலயும் வந்து என்னன்னா அந்த ஒரு விருத்தமாக, அதாவது வட்டமாக இருக்கும். ஆனா சில க்ஷேத்திரத்துலலாம் ஒரு பெரிய க்ஷேத்திரம் காஞ்சிபுரம் இது மாதிரிலாம் க்ஷேத்திரத்துல வந்து சகசிரலிங்கம் 8 பட்டை 16 பட்டை உடைய அந்த பானலிங்கம்லாம் இருக்கும். அது போல இங்க நமது திரிசூலம் சிவாலயத்திலே 8 பட்டை அந்த பானலிங்கத்திலே இருப்பது ஒரு விசேஷம். மார்க்கண்டேஸ்வரர் அருளிய ஒரு சிவபெருமானாக இங்கே லிங்கமாக காட்சியளிக்கிறார். அதுபோன்று நமது ஆலயத்திலே பல பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாம் மிக அழகான முறையிலே நடைபெற்று கொண்டு வருகிறது. அப்படி நமது ஆலய அர்ச்சகர் சிவஸ்ரீ ராஜா சிவாச்சாரியார், ஒரு சகோதரர்கள் கீர்த்திவாச சிவாச்சாரியார்கள் எல்லாம் இங்கே அவர்கள் எல்லாம் கைங்கரியம் செய்து கொண்டு வருகிறார்கள். மிக அழகான முறையில இந்த கும்பாபிஷேகங்கள் எல்லாம் ஏற்பாடு செய்விக்கப்பட்டு இந்து சமய அறநிலைத்துறை ஒத்துழைப்போடு பல பல சிவபக்தர்கள் எல்லாம் கைங்கரியம் பல ஆலயத்திற்கு தேவையான பொருளாதாரங்கள் எல்லாம் பொருளுதவி, திரவிய உதவி, யாகத்துக்கு வேண்டிய மூலிகை பொருட்கள், அது போன்ற வஸ்திரங்கள், இதனை எல்லாம் பல சிவபக்தர்கள் மிக சிவபக்தியோடு அந்த சிவ கைங்கரியத்தை சிவ தொண்டர்கள் எல்லாம் இங்கே மிக அழகான முறையிலே இந்த கும்பாபிஷேகத்தை நேற்றைய முன்தினம் செவ்வாய்க்கிழமை அன்று 10ஆம் தேதி செப்டம்பர் 10ஆம் தேதி இந்த ஆலய கும்பாபிஷேகமானது துவங்கப்பெற்று மகா கணபதி ஹோமம், தேவதா முஜை, கோ பூஜை போன்ற பூஜைகள் எல்லாம் செவ்வாய்க்கிழமை காலை துவங்கப்பட்டு செய்யப்பட்டது. அதே போல அன்று மாலை கிராம சாந்தி என்று சிவாகம கிரியையாக இருக்கக்கூடிய பைரவரை வேண்டி சப்தாவரண பூஜைகள் எல்லாம் செய்விக்கப்பட்டு இந்த கிராமமும் உலக மக்களும் நன்மையடைய வேண்டும் என்று பைரவரை வேண்டி இந்த கிராம சாந்தி பூஜையும் நேற்றைய தினம் 11ஆம் தேதி புதன்கிழமை நேற்றைய தினம் காலை இங்கே மகாலட்சுமி ஹோமமானது தன பூஜை போன்ற ஹோமமானது செய்விக்கப்பட்டு சண்முக யஜ்ஞம் என்று முருகப்பெருமானுடைய ஹோமம் செய்விக்கப்பட்டது. அதுபோன்று நேற்று மாலை வாஸ்து சாந்தி என்று சொல்லக்கூடிய கிரியையானது செய்விக்கப்பட்டு பிரவேச பலி பிரக்ஷேப விதானம், ரக்ஷோக்ன ஹோமம் என்று சொல்லக்கூடிய தீய சக்திகள் எல்லாம் துர்தேவதைகள் எல்லாம் நீங்க வேண்டி சிவாகமத்திலே கூறியபடி அந்த பூஜைகள் எல்லாம் நேற்றைய தினம் செய்விக்கப்பட்டு இன்று காலை வியாழக்கிழமை 12ஆம் தேதி இன்று காலை இங்கே திசா ஹோமங்கள் என்று 4 திசைகளிலும் 4 யாக குண்டங்கள் அஸ்திர சாந்தியாக பாசுபதாஸ்திரம், பிரத்யங்கிராஸ்திரம், அகோராஸ்திரம் போன்ற அந்த சிவாஸ்திரம் போன்ற சாந்தி ஹோமம் போன்ற நவக்கிரக சாந்தி ஹோமங்கள் எல்லாம் இன்று காலை செய்விக்கப்பட்டு அக்னி சங்கிரகணம் என்று சூரிய கிரணத்திலிருந்து அந்த பூத கண்ணாடி மூலியமாக அந்த அக்னியை ஏற்பாடு இன்றைய தினம் பஞ்சாக்னி என்று சொல்லக்கூடிய அந்த பூஜைகள் எல்லாம் இந்த கும்பாபிஷேகத்திலே ஏற்கனவே முன்பு பெரியோர்கள் எல்லாம் இந்த இறைவனுக்கு கும்பாபிஷேகத்திலே 5 யாக குண்டங்கள், திரிசூலநாதர் பிரம்மபுரீஸ்வரருக்கு 5 யாக குண்டங்களும் அதுபோன்று திரிபுர சுந்தரி அம்பிகைக்கு 5 யாக குண்டங்களும் இங்கே செய்விக்கப்பட்டது. அதே போன்று பெரியவர்கள் செய்த அதே வழியிலே அர்ச்சகர்களும் சிவாச்சாரியர்களும் மிக அழகான முறையிலே அவர்களும் இந்த 5 யாக குண்டங்கள் இங்கே சிவபெருமானுக்கும் அம்பிகை திரிபுர சுந்தரிக்கும் ஏற்பாடு செய்விக்கப்பட்டு அந்த பஞ்சாக்னிக்கு சூரியகாந்த சூரிய கிரணத்திலிருந்து எடுக்கப்பட்ட அந்த அக்னியை காலை சூரியகாந்த அக்னி சங்கிரகணம் செய்விக்கப்பட்டது. அதுபோன்று தீர்த்த சங்கிரகணம் என்று சொல்லக்கூடிய கங்கை, யமுனை, நர்மதை, கோதாவரி என்று சொல்லக்கூடிய அந்த நதிகள்லாம் எடுத்து வரப்பட்டு இந்த கலசத்திலே பூஜிக்கப்பட்டு தீர்த்த சங்கிரகணம், புண்ணிய நதி தீர்த்த சங்கிரகணம் செய்விக்கப்பட்டது. அதுபோல மிருத்சங்கிரகணம் என்று சொல்லக்கூடிய மண் எடுத்தல், இந்த பாலிகை அங்குர பூஜை செய்வார்கள். எந்த ஒரு சுப காரியங்கள் செய்தாலும் பாலிகை முளையிடுதல் பூஜை என்பது அந்த விருத்தி, அதாவது வாழையடி வாழையாக ஆயிரங்காலத்து பயிர் என்றெல்லாம் கூறுவார்கள். அதுபோன்று சுப காரியங்களுக்கு அந்த மகாமங்கள அங்குரார்ப்பணம், அங்குர பூஜை என்று சொல்வார்கள். அதற்காக பூமி பூஜை செய்விக்கப்பட்டு மிக அழகான முறையிலே அந்த பூமியை வரைந்து மண் எடுத்தல் நிகழ்ச்சி, மிருத்சங்கிரகணம் என்று சொல்லக்கூடிய, மிருத்துன்னா மண்ணுக்கு பேரு, சங்கிரகணம் என்றால் அந்த பூமியை பிரார்த்தனை செய்து எந்த ஒரு பூஜை செய்தாலும் அந்த பூமியை வேண்ட வேண்டும் என்று நம்மளுடைய மரபு. அப்படி அந்த பூமி தாயை வேண்டி அந்த மிருத்சங்கிரகண பூஜையானது செய்விக்கப்பட்டது. இப்பொழுது முதற்கால யாக வேள்வியானது இங்கே செய்விக்கப்பட்டு விக்னேஸ்வர பூஜை, புண்ணியாகவாதன பவித்ரீகரண ஆலய சுத்தி பவித்ரீகரணம் போன்று இந்த சுத்தியெல்லாம் செய்விக்கப்பட்டு அங்குரார்ப்பணம் என்று அங்குர பூஜையானது அந்த பாலிகை முளையிடுதல் பூஜையானது செய்விக்க இருக்கிறது. தொடர்ந்து ரக்ஷாபந்தனம் என்று எந்த ஒரு காரியத்தையும் செய்தாலும் பெரியவர்கள்லாம் ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, கங்கணம் கட்டிந்து காரியத்தை செய்து முடிச்சுட்டா அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல இந்த பரமேஸ்வருடைய அனுமதியோடு உத்தரவோடு இந்த கும்பாபிஷேகத்தை நன்றாக செய்ய வேண்டும் என்று சிறப்பான முறையிலே செய்ய வேண்டும். மக்கள் அனைவரும் நன்மை அடைய வேண்டும். இந்த பாரத தேசத்திலே இருக்கக்கூடிய மக்கள், அனைத்து ஜீவராசிகளும், அனைத்து உலகத்திலே இருக்கக்கூடிய பிரம்மாதி தேவர்கள், இந்த சிவாலய கும்பாபிஷேகம் என்பது பரார்த்த வழிபாடு என்று கூறுவார்கள். ஆத்மார்த்தம் பரார்த்தம் என்று இருவிதமாக சிவாகமத்திலே கூறுகிறது. அப்படி ஆத்மார்த்தம் என்பது தன்னுடைய இல்லத்திலே பூஜிக்கப்படுகிறது. ஆத்மார்த்த பூஜை, வீட்டிலே பூஜை செய்வது, அது அவர்களுக்கும் அவர்களுடைய ஆத்மாவுக்கும் அவர்களுடைய குடும்ப நலனுக்கும் செய்யக்கூடியது. அதே போல இந்த பரார்த்த வழிபாடு என்பது கோவிலிலே செய்வது என்பது அனைத்து ஜீவராசிகளுக்கும், எறும்பு முதல் பிரம்மாதி தேவர்கள் வரை அந்த புண்ணியமானது, அந்த நன்மையானது போய் சேருகிறது என்று சிவாகமத்திலே மிக அழகாக கூறுகிறது. அப்படி இந்த பூஜையானது இன்றைய தினம் மிக அழகான முறையிலே இந்த யாக பூஜை, கும்பாலங்கரணம், அது போன்று மிக அழகான முறையிலே சென்ற வருடம் பாலாலயம் என்று சொல்லக்கூடிய இளங்கோவில் என்று கூறுவார்கள். இதனை அப்பர் பெருமான் திருமியச்சூர் என்ற தேவாரத்திலே மிக அழகாக கூறுகிறார். என் தமை உடையார் இளங்கோவிலே என்றெல்லாம் கூறுகிறார். அப்படி அந்த இளங்கோவில் என்று சொல்லக்கூடிய அத்திமரத்திலே சிவலிங்காகாரமாக அத்திமரத்திலே செய்விக்கப்பட்ட அந்த சிவபெருமானை கலசத்திலே கும்பத்திலே ஆகர்ஷணம் செய்விக்கப்பட்டு மந்திர பத வர்ண புவன தத்துவ கலை என்று கூறுவார்கள், ஷடத்வம் என்று கூறுவார்கள். அப்படி அந்த மந்திரத்தினாலே பதமந்திரம், அதுபோல கலா மந்திரம், புவன மந்திரம் என்றெல்லாம் சொல்லக்கூடிய அந்த 6 விதமான கலா கர்ஷணங்கள் எல்லாம் செய்விக்கப்பட்டு, கலசத்திலே ஆவாகனம் செய்விக்கப்பட்டு, கலச புறப்பாடு செய்விக்கப்பட்டு, யாகசாலையிலே இப்பொழுது முதற்கால யாக வேள்வியானது நடைபெற இருக்கிறது. பஞ்சாக்னி விபஜனம் என்று அந்த அக்னியை சூரியகாந்தத்திலிருந்து இருக்கக்கூடிய அந்த அக்னியை அனைவருக்கும் அந்த அக்னியை வழங்க யாக குண்டத்திலே வழங்கப்பட்டு இன்றைய தினம் முதற்கால யாக வேள்வி. அதே போன்று ஒவ்வொரு நாளும் நாளை, நாளை மாலை, நாளை மறுநாளை, அதுபோல ஞாயிற்றுக்கிழமை காலை வரையிலே வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு என்று சொல்லக்கூடிய காலையிலே 6ஆம் கால யாக வேள்வியானது செய்விக்கப்பட்டு, அதே போன்று அந்த கிரியையிலே நாடி சந்தானம், தத்வார்ச்சனை, ஸ்பர்ஷாகுதி, அதே போல விசேஷ திரவியங்கள் ஹோமங்கள் எல்லாம் நடைபெற இருக்கிறது. ஷண்ணவதி, அது போன்று நியாசங்கள், ஷடத்வ நியாசங்கள் எல்லாம் செய்விக்கப்பட்டு ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி அன்று ஞாயிற்றுக்கிழமை காலை 4 மணி அளவிலே 6ஆம் கால யாக வேள்வியானது துவங்கப்பெற்று சரியாக 6:30 மணிக்கு மேல் 8 மணிக்குள்ளாக கஜபிருஷ்ட விமானம் என்று சொல்லக்கூடிய அந்த விமான கோபுர கலசங்களுக்கு கும்பாபிஷேகமும், அதனைத் தொடர்ந்து மூலாலயம் திரிசூலநாதர், திரிபுர சுந்தரி அம்பிகை, சௌந்தரநாயகி அம்பிகை, அதுபோன்ற பரிவார தெய்வங்களுக்கெல்லாம் 8 மணிக்குள்ளாக மகா கும்பாபிஷேகமானது நடைபெற இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து மகாபிஷேகமும் அன்று மாலை திருக்கல்யாண விவாகோத்சவம் என்று சொல்லக்கூடிய திருக்கல்யாண நிகழ்வானது மிக அழகான முறையிலே நடைபெற இருக்கிறது. பக்தர்கள் அனைவரும் இந்த கும்பாபிஷேகத்தினுடைய பயனை அனைத்து மக்களும் பெற வேண்டும். இந்த ஆலயத்திற்கு வந்து வருகை தருகின்ற பக்தர்கள் இந்த ஆலயத்திற்கு பல நிதியுதவி, பொருளுதவி, அதுபோல கைங்கரியத்தை, சிவ கைங்கரியம், சிவ தொண்டு செய்த மக்கள் அனைவரும் நன்மை அடைய வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த கும்பாபிஷேக காரியத்திலே அனைவரும் சிவபக்தர்கள் அனைவரும் ஈடுபாடோடு இருந்து சிவபக்தியோடு சிவானுகிரகத்தை அனைவரும் பெற வேண்டும் என்று நாங்கள் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஹர ஹர நம பார்வதி பதயே ஹர ஹர மகா.
ஹர மகாதேவா.
விசேஷம்லாம் வந்து சிவராத்திரி, நவராத்திரி, ஆருத்ரா, கார்த்திகை சோமவாரம், ஐப்பசி அன்னாபிஷேகம் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கும். இந்த கார்த்திகை சோமவாரம் 4 வாரத்தில் 3வது வாரம் ஏகதின லட்சார்ச்சனை நடைபெறும். கடைசி சோமவாரம் சங்காபிஷேகம் நடைபெறும். ஆருத்ரா தரிசனம் நடைபெறும். இந்த சிவராத்திரி விடிய விடிய 4 காலம் அபிஷேகம்லாம் சிறப்பான அபிஷேக ஆராதனை நடைபெறும். இங்கே வந்து ஹெச்ஆர்சியோட ஒத்துழைப்பும், ஊர் பொதுமக்களோட ஒத்துழைப்பும், பக்தர்களோட ஒத்துழைப்பும் நல்லா சிறப்பாக இயங்கி வருகிறது திருசூலநாதர் தேவஸ்தானம்.
சென்னையிலேருந்து ஏர்போர்ட்லேருந்து 1 கிலோமீட்டர்.
கிண்டியம்.
ஆமாம், 1 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கோவில் அமைந்துள்ளது. 4 மலை 4 வாரம் பிரம்மா பூஜை பண்ணது சதுர்வேதி மங்கலம் பேர். பிரம்மா பூஜை பண்ணால் பிரம்மபுரீஸ்வரர்னு பேர். இங்கே விசேஷம்னா விநாயகர் வந்து நாகத்தை புனலை போட்டிருக்கிறது ரொம்ப விசேஷம். தட்சிணாமூர்த்தி வீராசனத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். இங்கே வந்து சிவபேதம் இல்லாத இருக்குது. இங்கே பெருமாளும் வச்சுருக்காங்க, அது ஒரு விசேஷம். விஷ்ணு துர்க்கைன்னு ரொம்ப விசேஷம். அதே மாதிரி எருமை மாடு தலை இருக்காது கீழே பத்ம பீடத்தில் இருக்குது, அது ரொம்ப விசேஷம்.
பத்மபீடத்தில்
அந்த நடராஜர் அபிஷேகம் 5 6 அபிஷேகம் ஆருத்ரா சிறப்பாக நடக்கும்.
ஆருத்ரா தரிசனம்
இதெல்லாம் முக்கியமானது. தமிழ் வருஷ பிறப்பு விசேஷமாக நடக்குது.
நடை திறக்கும், நடை திறக்கும்.
நடை திறக்கும் நேரம் காலை 7 மணி முதல் 11 மணி வரை.
நடை திறப்பு காலம்பரை 7லேருந்து
விசேஷ காலங்களில் நேரம் மாற்ற
மாறுபாடு.
மாறுதலுக்கு
ஏற்படும். சாயங்காலம் 4லேருந்து 8 மணி வரை.
8.
இது வந்து ராகு கேது பரிகாரஸ்தலம். 60ஆம் கல்யாணம் இங்க பண்றது சிறப்பு. திருக்கடையூர் படுத்தக்கூடிய.
தீபம் யூடியூப் சேனலை பார்க்கும் அனைவருக்கும் ஸ்ரீ காமாட்சி வேதசிவாகம வித்யாலயத்தின் சார்பாக நமஸ்காரங்கள்.
வாழ்க்கைக்கு தேவையான அந்த நெறிகளையும் நமது குருநாதர்கள் உபதேசிக்கிறார்கள்.
நமஸ்தே அஸ்து பகவன் விஸ்வேஸ்வராய மகாதேவாய.